இப்போ மலரின் பாகங்களை பிரிக்கலாம். செம்பருத்தி பூ ஃபஸ்ட்டு அதனுடைய அல்லி இதழ்களை பிரிச்சிரும். அல்லி இதழ்கள் கலர் கலராக இருக்கிறது தான் அல்லி இதழ்கள். ஐந்து இதழ்கள் இருக்கும். அதுக்கப்புறம் புள்ளி இதழ், பச்சை கலரில் இருக்கா, இதுதான் புள்ளி இதழ். புள்ளி இதழ் எடுத்தாச்சு. இப்போ ஒரு ஊசி ஒன்று எடுத்துங்க. ஊசியை வச்சு இந்த இடத்துலேருந்து அப்படியே நீட்டாக கோடு போட்டுக்கிட்டே போகணும். கோடு போட்டுக்கிட்டே போனீங்கன்னா இது தனியாக பிரியும். இதுதான் சூலக வட்டம். ஆண்ட்ரோசியம், இது ஜியோனோசியம் அப்படின்னு. சூ சூல் சூழ்முடி, சூழ்தண்டு, சூழ்பை. இந்த இதில் இருக்குது. இது வந்து மகரந்தத்தூள், மகரந்த கம்பி, மகரந்தத்தாள் வட்டம், சூலக வட்டம், இது புள்ளி வட்டம், பச்சை கலரில் இருக்கிறது புள்ளி வட்டம், அல்லி இதழ்கள். இதுதான் மலருடைய மிக முக்கியமான பாகங்கள். இதோ பாருங்க, பொறுமையாக என்ன பண்ணணும், ஒரு ஊசியை வச்சுக்கிட்டு அப்படியே கீறணும். இது உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த சூள் இருக்கும். இந்த மகரந்த தூள்கள் சூழ் முடி வழியாக உள்ளே வந்து இந்த சூள் வந்து என்னவா மாறிடும், விதையாக மாறிடும். இந்த சூளுரை விதை உரையாக மாறிடும். சரிங்களா? அதுக்கப்புறம் தான் காய் உருவாகும். இது போன்ற தத்த அறிவியல் கருத்துக்களை பார்க்குறதுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.